ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 45வது வசனம். நூற்றுக்கு அதிபதியினாலே அதை அறிந்து கொண்ட பின்பு சரீரத்தை யோசேப்பினிடத்தில் கொடுத்தான். நூற்றுக்கு அதிபதியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்குள்ளேயே மரணமடைந்து விட்டாரா என்று ஆச்சரியப்பட்ட அவன், இயேசு தன் ஆவியை பிதாவிடம் ஒப்புவிட்டார், அதனால் தன் ஆவி தன்னிடத்திலிருந்து போய்விட்டது, அதை யாரும் கொல்லவும் முடியாது, சாகடிக்கவும் முடியாது என்பதை நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம். ஆகவே அதை ஊர்ஜிதப்படுத்தி உறுதிப்படுத்திய பின்பு அந்த சரீரத்தை யோசேப்பினிடத்திலே கொடுத்தான். முறைமையாக பார்த்தால் ஆண்டவருடன் கூட இருந்த 12 சீசர்களில் ஒருவன் காட்டி கொடுத்து விலகிவிட்டான். மற்றவர்கள் 11 பேர். இந்த 11 பேரும் சேர்ந்துதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை வாங்கி அடக்கம் செய்திருக்க வேண்டும். ஆனால் இந்த சீசர்கள் அத்தனை பேரும் ஓடிவிட்டார்கள். ஒரு அறைக்குள்ளே சென்று கதவுகளை உட்புறமாக தாளிட்டு பயந்து போய் அடங்கி கொண்டார்கள். இப்பொழுது அந்தரங்க சீசன் என்று சொல்லப்படுகிற யோசேப்பு, அவனும் யூத சன்கரி சங்கத்திலே ஆலோசனைக்காரனாக இருந்தவன், உறுப்பினன். அவன் அப்பொழுதெல்லாம் இயேசுவின் சீசன் என்று காட்டிக்கொள்ளாமல் அந்தரங்கமாகவே சீசனாக இருந்து அவன் இயேசுவை மரித்த பின்பு தைரியமாகச் சென்று பிலாத்துவிடத்திலே அந்த மரித்த உடலை கேட்டான். பிலாத்துவும் கொடுத்தான். ஆனால் இங்கே இயேசுவை அடக்கம் பண்ண செய்தபோது 2 பேர் சென்றார்கள். ஒருவன் யோசேப்பு அந்தரங்க சீசன், இன்னொருவன் நிக்கோதேமு. இந்த நிக்கோதேமு என்பவனும் அதே யூதர்களின் ஆலோசனை சங்கத்திலே உறுப்பினன். அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே நியாயம் இருப்பதை, உண்மை இருப்பதை, மேசியா என்பதை அறிந்து இரவிலே யாருக்கும் தெரியாமல் தனிமையாகச் சென்று இயேசுவை சந்தித்து தான் ரட்சிக்கப்பட என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்க, ஆவியிலே மறுபடியும் பிறக்க வேண்டும் என்ற விளக்கத்தை தேவன் அவனுக்கு கொடுத்தார். அவன் ரகசியமாக தான் பயந்து போய் தான் இருந்தான். ஆனால் அவனை அந்தரங்க சீசன் என்று சொல்லவில்லை. ஏன் அந்தரங்க சீசன் என்று சொல்லவில்லை என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் ஆலோசனை சங்கத்திலே கொலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடே குற்றங்களை தேடினார்கள். இந்த ஆலோசனை சங்கம் யூத மதத்திலே நியாயப்பிரமாணத்தை மீறினவர்களுக்குத்தான் தண்டனையை கொடுத்து வந்தது. ஆனால் இங்கேயோ இயேசுவுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நியாயப்பிரமாணத்தையே மீறினார்கள். அந்த நியாயப்பிரமாணத்தை மீறியதை நிக்கோதேமு அவர்களிடத்திலே கேட்டான். ஏன் நீங்கள் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், நீ என்ன கலிலேயனா? அவனுக்கு சார்பாக பேசுகிறாயே, கலிலேயனிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியும் வரவில்லை என்பதை உனக்கு தெரியாதா என்று கேட்டார்கள். ஆனால் ஆலோசனை சங்கத்தினர் தவறு செய்கிறார்கள். கலிலேயாவிலிருந்து ஏற்கனவே ஒரு தீர்க்கதரிசி வந்திருக்கிறார். அவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இவர்களிடத்தில் நீர் மேசியாவுதான் என்பதற்கு என்ன அடையாளம் என்று கேட்டபோது அந்த தீர்க்கதரிசியை தான் தனக்கு அடையாளமாக சொன்னார். அவர்தான் யோனா தீர்க்கதரிசி. 3 நாட்கள் மீனின் வயிற்றிலே இருந்தது போல அடையாளமாக தான் மரித்து 3 நாள் பூமிக்கு கீழே இருந்து 3ஆம் நாள் உயிர் தெழப் போகிறேன் என்று அவர் சொன்னார். ஆகவே இன்றைக்கு நிக்கோதேமு வெளியரங்கமாகவே சீசனாக இருந்து யூதர்களை எதிர்த்ததை யோவான் புஸ்தகத்தில் 7ஆம் அதிகாரத்தில் நாம் 50, 51, 52 வசனங்களை வாசிக்கும்போது அறியலாம். ராத்திரியிலே அவரிடத்திற்கு வந்தவனும் அவர்களில் ஒருவனுமாகிய நிக்கோதேமு என்பவன் அவர்களை நோக்கி, ஒரு மனுஷன் சொல்வதை கேட்டு அவன் செய்கைகளை அறிகிறதற்கு முன்னே அவனை ஆக்கினைக்கு உட்படுத்தலாம் என்று நம்முடைய நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதா என்றான். அதற்கு அவர்கள், நீரும் கலிலேயனா? கலிலேயாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியும் எழும்புகிறதில்லை என்பதை ஆராய்ந்து பாரும் என்றார்கள். ஆகவே யூத சங்கத்தினர் ஆராயாதவர்கள் என்பதை நாம் இதன் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம்.
ஆகவே இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை பார்ப்பதற்கு அந்தரங்க சீசர்கள் தேவையா, வெளியரங்கமான சீசர்கள் தேவையா? வெளியரங்கமான சீசர்கள் அநேகர் உண்டு. அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்ட போது வெளியரங்கமாய் அவர்களுக்கு சீசர்களாய் இருந்தவர்களெல்லாம் அவரை விட்டு ஓடினார்கள். ஆனால் அந்தரங்க சீசனாகிய யோசேப்பு தான் பிலாத்துவிடத்திலே தைரியமாக கேட்டான் இயேசுவின் உடலை அடக்கம் செய்வதற்கு. ஆக இன்றைக்கு நம்முடைய ஊழியங்களிலே வெளியரங்கமான சீசர்களெல்லாம் இன்றைக்கு எழுப்புதலை கொண்டு வந்து விட்டார்களா? நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்களிலெல்லாம் எழுப்புதல் வந்து விட்டதா? அப்படியே எழுப்புதல் வந்துவிட்டாலும் அந்த கிராமங்களிலே அந்த பட்டணங்களிலே எத்தனை விகிதாச்சார முறைப்படி பார்த்தால், சதவிகித முறைப்படி பார்த்தால் நாம் இரட்சிப்புக்குள்ளாக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி இருக்கிறோம் என்று பார்த்தால் நாம் தோல்வியின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று ஜனங்களை ஆயத்தப்படுத்துவதிலே நாம் வெற்றி காணவில்லை வெளியரங்கமான சீசர்களால். ஆகவே அந்தரங்கமான சீசர்கள் தேவை. இன்றைக்கு நான் ஊழியம் பார்க்கின்ற கிராமத்தின் அருகிலே 3 கிராமத்திற்குள்ளாக எந்த ஒரு கிறிஸ்தவர்களும் நுழைய முடியாது, வீடு வாடகை கூட வாங்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த மாதிரி கிராமங்களிலே நாம் உள்ளே நுழைய வேண்டுமென்றால் ஒரு அந்தரங்க சீசன் நிச்சயமாக அந்த கிராமத்திற்குள்ளே சென்று அவன் அங்கே தன்னை நிலைப்படுத்தி அதன் மூலமாக அவரிடத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லி அதற்கு ஏதோ நாட்கணக்கிலேயோ வாரக்கணக்கிலேயோ மாதக்கணக்கிலேயோ நடந்து கூடாது, வருடக்கணக்காகும். அந்த வருடக்கணக்காக பொறுமையாக இருந்த அந்த கிராமத்தை ஆண்டவருக்கு ஆயத்தப்படுத்த வேண்டுமென்றால் எண்ணற்ற கிராமங்களுக்கு இன்றைக்கு அந்தரங்க சீசர்கள் தேவை என்பதை தான் இன்றைக்கு இந்த யோசேப்பின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். இதற்கு உதாரணம் அடியேனும் ஒரு சாட்சி. இந்த கிராமத்திற்குள்ளே நான் ஊழியக்காரனாக வரவில்லை, ஆனால் இன்றைக்கு ஊழியக்காரனாக கர்த்தர் இன்றைக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார். எதிர்ப்புகள் பல இருந்தாலும் ஆதரவும் இருப்பதினாலே, மறைமுகமாக வந்ததினாலே அந்த ஆதரவு நமக்கு கிட்டியிருக்கிறது. நேரடியாக வந்ததினாலே அந்த எதிர்ப்பும் நமக்கு கிட்டியிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஆண்டவருக்கு எழுப்புதல் தேவை என்றால் வெளியரங்கமான சீசர்கள் தேவையில்லை, அந்தரங்கமான சீசர்கள் உருவாக வேண்டும். அதற்காக இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிராமங்கள் பட்டணங்களிலே இன்னும் அப்பா உம்மை அறியாத ஜனங்கள், அறிந்தும் தெரியாமல் இருக்கின்ற ஜனங்கள், இவர்களெல்லாம் ரட்சிப்புக்குள்ளாக வர எப்படி ஒரு யோசேப்பை அந்தரங்க சீசனாக வைத்திருந்தீரோ அதே போல் கிராமங்கள் தோறும் அந்தரங்க சீசர்களை உருவாக்கி தேவனை நீர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு கிராமங்களிலும் எழுப்புதல் வரட்டும் அப்பா. ஹல்லேலூயா. உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், பணக்காரர்கள், ஏழைகள் என்று பாராமல் எல்லாரும் ரட்சிப்புக்குள்ளாக வர என் தேவனே அப்பா, ஹல்லேலூயா, அந்தஸ்து பார்க்காமல் வர கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.